பிடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில் வழி வலமுறை இறையே. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஒரு குறைவில்லை. கன்னி கழுமல வளனர் பெண்ணின் நல்லாளுடன் பெருந்தகை இருந்ததை. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம். இந்த பதிகம் ஞானசம்பந்த பெருமானுடைய பதிகம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம், எண்ணில் யாதும் ஓர் எண்ணில் கதிக்கு யாதும் ஓர் குறைவில்லை. எண்ணில் மற்ற மூன்று வரிகளை விட மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம். யாரும் வாழலாம். பிரச்சனைக்கு உரியாம இருக்கிறவங்க வாழணும், பிரச்சனை பண்ணக்கூடாதவங்க வாழணும். அப்போ இந்த பிரச்சனைகள் இருந்தால் தானே வாழ்க்கை அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. பிரச்சனை தான் எல்லா எந்த வீட்டுக்கும் வாசல் இல்லாமல் வீடு இல்லை. எல்லா வீட்டுக்கும் வாசல் உண்டு, எல்லா யுகங்களுக்கும் ஒரு வாயில் உண்டு. அப்போ அந்த வகையிலே உறவினர்களுடைய பிரச்சனை, நமக்கு உறவுகளால் வரக்கூடிய பிரச்சனைகள், உறவினர்களால் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். முடியாது, முயற்சி பண்ணுவோம், வாருங்கள். கன்னிக்கு நிச்சயமாக முற்பகுதி நன்றாக இருக்கும். முற்பகுதிக்கு ஒரு எந்த விதமான இடைஞ்சலும் வராது. உங்கள் தசாபத்தியை பார்த்துக்கங்க. குரு பலம் இருக்குது, நிச்சயமாக நன்றாக இருக்கும். அடுத்து சனி ராகு கேது பயிற்சி உங்களுக்கு நல்லா இருக்குது. பேச்சு பேச்சால் கவனமாக இருக்க வேண்டும். பேச்சில் வாக்கில் முதிர்ச்சி இருக்க வேண்டும். ஏற்றுமதி இறக்குமதி பிரச்சனைகள், அந்த ஏற்றுமதி இறக்குமதி கடகண்ணியில் உறவினர்களுடைய பிரச்சனை. யாராவது உங்கள் வீட்டுக்காரர் ஒருத்தர் வச்சுருப்பீங்க, அவன் எல்லாத்தையும் சொல்லிட்டு அவன் பேரில் எழுதிட்டு போயிடுவான். அப்போ நம்ம தெருவில் நிற்கக்கூடிய வாய்ப்பு. யாருமே தெரியாத ஒரு ஆளை போடுங்க, அவன் கரெக்டாக இருப்பாங்க. இது ஆதியிலிருந்தே நடக்கக்கூடிய ஒரு பண்பாடு. தெரிஞ்சவங்களை போட்டோம்னா நம்ம நம்பிக்கையோடு இருக்கிறோமா, அப்போ எல்லாமே பறி போய்விட்டது. தெரியாதவங்களை போட்டோம்னா கரெக்டாக இருந்து அதை செக் பண்ணி கரெக்டாக என்னென்ன இருக்குது, மெஷர்மெண்ட் டியூ டு மெஷர்மெண்ட்டை வச்சு அவங்க செய்கிறாங்க. அப்போ அது அந்த அளவீடுல கரெக்டாக வந்துடுறாங்க. அப்போ கன்னிராசி நேயர்களுக்கு உறவினர்களால் முற்பகுதி மிக நன்மையும் பிற்பகுதி தீமையும் இருக்கக்கூடிய நேரம். சபலங்களை அகற்றிடுங்கள், சத்துருக்களை விரட்டுங்கள், நம்பிக்கையை முதல்ல இழந்துடாதீங்க. சுயரூபத்தோடு இருங்க, சுய தொழிலை செய்யுங்க, சொந்த தொழிலுக்கு வாங்க.
ஒரு நம்பிக்கை ஆற்றாருங்க. உங்களை நீங்கள் முதல்ல நம்புங்க. உங்களை நீங்கள் நம்புங்க. மனைவியை நம்பாதீங்க, மகனை நம்பாதீங்க, மகளை நம்பாதீங்க, தாய் தகப்பனை நம்பாதீங்க, யாரையும் நம்பாதீங்க. உங்களை நம்புங்க. உங்களுக்கு வழிகாட்டியாக இருக்க குருவை கடைப்பிடிங்க. உங்களுக்கு பிடிச்ச கடவுளை நாமத்தை சொல்லுங்க. இப்படிலாம் செஞ்சால் பிற்பகுதியும் உங்களுக்கு நல்லதாக அமையும் உறவினர்களால். மறந்துடாதீங்க. கண்டிப்பாக சேது மாதவன் திருப்புல்லானி, பார்த்தீங்களா? சேது மாதவன் திருப்புல்லானி சிகரத்தில் இருக்கக்கூடிய ராமர் பாதத்தை தொட்டு வணங்கி வந்தால் உறவுகள் பலப்படும் நிச்சயமாக.